மோகன், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக அந்த மழையின் தாக்கம் சற்று குறைந்திருந்த நிலையில் மீண்டும் மழையின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் கடந்த 2 தினங்களாக சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. ஒரு சில வேளைகளில் கனமழையும் பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகின்றன. இந்த நிலையில் மாவட்டத்தில் ஒரு குளுமையான ஒரு காலநிலை உருவாகியிருந்தாலும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி உட்பட சுற்றுலா தலங்களை பொறுத்த அளவில் இன்றைய தினம் ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதல் வந்து கொண்டிருக்கின்றனர். காரணம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இயற்கை வனப்பும் அதே போன்று இங்கு பெய்யும் அந்த சாரல் மழையும் ஒரு குளிரான ஒரு காலநிலையும் தான் இதற்கு காரணமாக இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரியாக இருக்கட்டும், அதே போன்று திற்பரப்பு, மாத்தூர் தொட்டிப்பாலம், பத்மநாபபுரம் அரண்மனை என சுற்றுலா தலங்களில் அனைத்தும் சுற்றுலா தலங்கள் அதிகரித்த நிலையிலும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் இதே போன்று சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது அதிகரித்தை காண முடிகிறது. காலை முதல் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, அதே போன்று வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து அங்கு குளிக்கின்றனர். காரணம், அந்த அருவி பகுதியிலே நாம் பார்க்க முடியும், மழை என்பது சாரல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் குளிக்குமாறு அருவியிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அந்த ஒரு விதமான காலநிலையும் சரிதான். அதே போன்று மிதமாக கொட்டும் அந்த தண்ணீரை பயன்படுத்தியவாறு நீண்ட நேரம் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளித்து வருகின்றனர். அதே போன்று அருகில் இருக்கும் நீச்சல் குளம் சரிதான். அதே போன்று மேல் பகுதியில் இருக்கும் அந்த கோதையாற்றில் படகு சவாரி, அதே போன்று அருகில் இருக்கும் அந்த படகு பூங்கா, சிறுவர்கள் பூங்காவிலும் ஏராளமான சிறுவர்கள் அங்கு விளையாடி மகிழ்ந்து வருகின்றனர். காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகை இன்றைய தினம் அதிகரித்திருப்பதால் உள்ளூர் வியாபாரிகளும் தற்பொழுது வியாபாரம் கடந்த சில நாட்களாக மழையின் காரணமாக முழுவதுமாக அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக தான் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தருவது என்பது உள்ளூர் வியாபாரிகளையும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று வரும் சுற்றுலா பயணிகளும் நீண்ட நேரம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியாக ஒரு குளித்து செல்லும் ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. மோகன்.
திற்பரப்பு அருவிக்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். தொடர் மழையின்